நெக்ஸ்ட்டு வந்து இன்றைக்கி விலாகில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம சொன்ன மாதிரி தை அஞ்சுக்காக ஆற்று திருவிழாக்காக வந்து வருஷா வருஷம் ஏதாவது ஸ்வீட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம் இல்லையா? அதுக்காக இன்றைக்கி வந்து நம்ம ஆற்றுலேயே வந்து ஆள் வர வச்சு மைசூர் பாக் தான் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்காக தான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். கீழே வந்து சாமான்லாம் எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். எல்லாமே ஆற்றுலேயே வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக, அதாவது அண்ணாமலையாருக்காக நைவேத்தியத்துக்கு பண்ணணும் அப்படிங்கிறதுனால ஆற்றுலேயே ஆள் வர வச்சு பண்ணுறோம். இப்போ வந்து ஃபஸ்ட் பேட்ச் வந்து இப்போ தான் ரெடி ஆகிட்டுருக்கு. ட்ரேலெல்லாம் வந்து நெய் தடவி ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வந்து நான் இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு நம்ம ட்ரேயில் ஊற்றும் போது நம்ம வந்து பார்க்கலாம். சுவாமியோட பிரசாதம் அப்படிங்கிறதுனால நம்ம கொஞ்சம் வந்து மடியாக பண்ணணும் அப்படிங்கிறதுனால தான் ஆற்றுல வந்து வச்சு இது மாதிரி பண்ணுறோம்.
அப்படியே அந்த கையில் அப்படியே கையில்
பார்க்கலாம். ஃபஸ்ட் பேட்ச் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இன்னும் ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே ரெடி ஆகிடும். பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குது. நம்ம இந்த மாதிரி பண்ணி நம்மளே வந்து ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கும்போது சுவாமி நைவேத்தியத்துக்கு அப்படிங்கிறது ரொம்பவே மனசுக்கு திருப்தியாக இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி ரெடி பண்ணிகிட்ருக்கோம். கொஞ்ச நேரம் கழித்து இதை ட்ரேயில் விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். ஃபஸ்ட் பேட்ச் வந்து இந்த மாதிரி போட்டு ட்ரேயில் வந்து நெய் தடவிட்டு அதில் போட்டாச்சு பாருங்கள். இந்த மாதிரி ரெண்டு ட்ரேயில் போட்டிருக்கோம். அடுத்தது தான் வந்து இப்போ ரெண்டாவது பேட்ச் வந்து ரெடி பண்ணிட்டுருக்கா. கிட்டத்தட்ட வந்து எழுநூறு எட்நூறு பீஸ் கிட்ட பண்ணணும் அப்படிங்கிறதுனால பண்ணிட்டுருக்கா. அடுத்தது ரெண்டாவது பேட்சும் இப்போ ரெடி ஆகிட்டுருக்கு. ஸோ இதை முடிச்சுட்டு இன்னொரு பேட்ச் இருக்குது. ஸோ நிறைய பண்ணணும் அப்படிங்கிறதுனால ரெண்டு மூணு பேட்சாக வந்து பிரித்து பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்ருக்கோம். ஃபுல்லாக பண்ணிவிட்டு நம்ம அதுக்கப்புறம் பீஸ் எல்லாம் போட்டுட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி எல்லாமே ஆஃப் கேஜி பாட்டிலாகவே நெய் எல்லாம் வந்து வாங்கிட்டோம். கிட்டத்தட்ட ஏழு லிட்டர் கிட்ட நெய் வந்து வாங்கியாச்சு. இப்போ நம்ம போட்டதெல்லாம் வந்து ஆறி இருக்கு பாருங்கள். ஒவ்வொரு ட்ரேவாக வந்து இப்போ நம்ம வந்து பீஸ் போட்டிருக்கோம் பாருங்கள். ரொம்ப அழகாக பீஸ் வந்து ரொம்ப ஷேப்பாக ரொம்ப சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். அழகாக வந்து அவளே போட்டுருக்கா. பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். கரெக்டான லெவலில் வந்து இந்த மாதிரி பீஸ் போட்டிருக்கோம். இன்னும் பாக்கி உள்ள ட்ரேஸ்லாம் வந்து பாக்கி இருக்குது. இன்னும் கொஞ்சம் சூடு ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் இதையும் போட்டுக்கலாம்.
இப்போ வந்து நம்ம எங்க போறோம் அப்படின்னா, அடுத்தது இன்னைக்கு விளாக்ல வந்து மணலூர்பேட்டைக்காக ஆத்திருவிழாக்காக தான் நம்ம வந்து போயிட்டு இருக்கோம்.
வேகமாக வரீங்க நீங்கள், திரும்ப வர முடியல நான்.
இப்போ வந்து அங்க போயிட்டு பார்க்கலாம் என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ராத்திரிக்கான அடுத்த நாளைக்கான வேலைக்கெல்லாம் முத நாள் என்னெல்லாம் பண்றா அப்படிங்கறத இன்னைக்கு நைட்டு பார்க்க போறோம். வாங்க அங்க போயிட்டு அப்படியே பார்க்கலாம். நாளைக்கு ஃபங்க்ஷனும் வந்து இதை தொடர்ந்து வந்து நம்ம பார்க்கலாம். வாங்க என்ன நடக்கிறது அப்படிங்கறதையும் நம்ம வந்து ஃபங்க்ஷனை முன்னிட்டு என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கா அப்படிங்கறத இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம்.
இப்போ நம்ம வந்து நைட்டு வந்து மணலூர்பேட்டையில் வந்து டிஃபன் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஆற்றுக்கு போக போகிறோம். ஸோ அந்த இடத்துக்கு வந்து ஆல்மோஸ்ட் ரீச் ஆகிட்டோம். இப்போவே வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் கடைகள்லாம் வந்து போடுறதுக்கு வந்து முன் ஏற்பாடுன்னு சொல்லுவோம் இல்லையா, இந்தந்த இடத்துல கடை போட்டு அவளுக்குன்னு ஒரு சில இடங்கள் பார்த்து இந்தந்த கடை வச்சுருப்பா இல்லையா. ஸோ அதுக்கான ஏற்பாடு, ஷீட் போட்டு டென்ட்டு போட்டு அந்த மாதிரி இருக்கிறது எல்லாத்தையுமே வந்து ரெடி பண்ணியிருந்தா முன்னாடியே.
எல்லாமே இங்கே வந்து ராத்திரி காயெல்லாம் நறுக்கி ரெடி பண்ணிட்டு இருக்கா பாருங்கள். இந்த இடத்துல வந்து எல்லாமே இப்போ நாளைக்கான சமையலுக்கான கறிகாயெல்லாம் நறுக்கி எல்லாமே சவுச்சவ் வந்து கூட்டுக்கு, அதே மாதிரி அவியலுக்கு, கறிக்கு எல்லாமே ரெடியாக இருக்குது. இந்த பக்கம் வந்து கொத்தமல்லி, கருவேப்பிலை, கத்திரிக்காய், எலுமிச்சம்பழம், அவரைக்காய், எல்லா கறிகாயுமே வந்து பீன்ஸு எல்லாமே வந்து ரெடியாக இருக்குது பாருங்கள். பச்சை மிளகா நறுக்கின்னு இருக்கா. ஸோ இந்த மாதிரி காய்கறிகள் எல்லாமே இந்த இடத்துல வந்து நறுக்கி எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கு பாருங்கள். ஸோ பீன்ஸ் எல்லாம் கூட நறுக்கியாச்சு. தக்காளி பாருங்கள், நிறைய தக்காளி, பரங்கிக்காய், பூசணிக்காய் இதெல்லாம் வந்து சாம்பாருக்காக ரெடி ஆகிட்டு இருக்கு. தக்காளி சாதத்துக்காக தக்காளி, சாம்பார் ரசத்துக்காக எல்லாத்துக்குமே வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. இந்த பக்கம் வந்து உருளைக்கிழங்கெல்லாம் வந்து நறுக்கின்னு இருக்கா. எங்கே காமிக்காதேன்னு சொல்றியோன்னு பார்த்தேன். இந்த பக்கம் வந்து ஓஹோ சரி சரி. ஸோ உருளைக்கிழங்கெல்லாம் நறுக்கியாச்சு. அடுத்தது வந்து கறிகாயெல்லாம் வந்து ஆமாம் அடுத்தது கறிகாய் எல்லாமே எல்லாமே நறுக்கி ரெடி ஆகிட்டு இருக்கு பாருங்கள். இந்த மாதிரி எல்லாருமே வந்து ஃபுல் அரேஞ்ச்மெண்ட்ஸ் வந்து இங்கே நடக்கிறது. இப்போ ராத்திரிக்கு வந்து டிஃபன் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. பாத்திரங்கள்லாம் வந்து தேய்ச்சி எல்லாம் ரெடியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நிறைய வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. இந்த பக்கம் வந்து கிச்சனில் வந்து நிறைய வாட்டர் can எல்லாமே ரெடியாக இருக்குது. இங்கே தான் வந்து சமைக்கிற இடம். ஸோ எல்லா பாத்திரங்களும் வந்து தேய்ச்சி ரெடியாக இருக்குது பாருங்கள். என்னப்பா காஃபி போடுறீங்களா? டீயா? இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னலாக வந்து இந்த மாதிரி விறகடுப்பு, கோட்டடுப்புன்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த மாதிரி கோட்டடுப்பில் தான் வந்து சமைக்கிறது. இந்த மாதிரி பள்ளம் வெட்டிடுவா. இதில் தான் விறகெல்லாம் போட்டு எருமட்டை வெராட்டிலாம் வச்சு சமைக்கிற வ வழக்கம். இங்கே தான் வந்து சமையல் கேஸ் எல்லாம் வந்து உள்ளுக்குள்ளே அப்பளம் வடை தட்டுறதுக்கு தான் வந்து வடை வடை தட்டுறதுக்கும் அப்பளம் பொரிக்கிறதுக்கு மட்டும்தான் கேஸு. ஸோ இங்கெல்லாம் பாருங்கள், எல்லா இடத்துலையும் கோலம் போட்டு செம்மண்ணிட்டு அழகாக ரெடி பண்ணியிருக்கா பாருங்கள். அதுக்காக விறகெல்லாம் வாங்கி எப்போவுமே ட்ரெடிஷ்னலாக எப்படி பண்ணுவோமோ அந்த காலத்துலேருந்து கிட்டத்தட்ட நூறு வருஷத்துக்கு மேலே இந்த மாதிரி நடந்துட்டுருக்கு. இதே இடத்துல தான் நடந்துட்டுருக்கு. இந்த மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் என்ன அப்படிங்கிறதும் நம்ம வந்து ஒவ்வொன்றா பார்க்கலாம். நைட்டு டிஃபனுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கிச்சடி, சட்னி, சாம்பார் ராத்திரிக்கு. அதுக்கப்புறம் வந்து பூரி வந்து பண்ணியிருக்கோம். ஓகே, சாம்பார் ரெடி ஆகிடுத்து.
ஆட்டு திருவிழா அன்னைக்கு காலம்புற பத்தேல்னா நாங்கள் வந்து ஒரு எட்டரை மணி வாக்கில் கிளம்பிட்டோம். மணலூர்பேட்டையிலேயும் ஆறு இருக்கிறதுனால ஜனங்க வந்து அங்கேயுமே வாசல்லலாம் கலர் கோலம் போட்டு திருவிழா அப்படின்றதுனால ரொம்ப கிராண்டாக வந்து செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு கோலம் போட்டு ரொம்ப கிராண்டாக பண்ணுவாள். பாருங்கள், பனியாக இருந்தாலுமே பரவாயில்லன்னு எட்டு மணி ஆனாலும் காலையில் எழுந்து கோ கோலம் போட்டு கலர்லாம் வந்து கொடுக்குறா. ரொம்ப சூப்பராக இருக்குது. அதே மாதிரியே திருக்கோவிலூர்லேயும் வந்து தென்பெண்ணையாறு இருக்கிறதுனால அங்கேயுமே வந்து திருவிழா அப்படின்னா ஜனங்களுக்கு வந்து ஒரு மனசில் வந்து ஒரு சந்தோஷம் இல்லையா? ஸோ நிறைய பேர் வருவா, கும்பலாக இருக்கும். நம்ம அந்த மாதிரி கோலம் போட்டு சின்ன சின்ன விஷயங்கள் அதை வந்து என்ஜாய் பண்ணுறோம் அந்த மாதிரி நம்ம. அதனால் வந்து கோலம் போட்டு இல்லை ரங்கோலி, சாணி தரையில் வந்து நல்லா பெருக்கி சூப்பராக வந்து கலர் கோலம் வந்து போடுறதுனால நல்லா கான்ட்ராஸ்ட்டாக ரொம்ப அழகாக பிரைட்டாக வந்து தெரியும் அந்த கோலம்லாம். பாருங்கள் எவ்வளோ வந்து சூப்பராக இருக்குது. அது ஒருத்தர் ஒரு ஒரு வீட்டு வாசல்லையுமே மூணு மூணு கோலம். ஆற்று வாசலில் கொஞ்சம் சின்னது, அதுக்கப்புறம் கொஞ்சம் பெருசு, வெளியில் வந்து இந்த மண் தரையில் ரோடு கிட்டே இருக்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெரிய பெரிய கோலம். எல்லாருமே ரங்கோலி தான் ரொம்ப ரொம்ப சூப்பராக போட்டிருக்காங்க. நிறைய கோலம் வந்து இருக்குது. பார்க்கவே நிறுத்தி நாங்கள் ஒன்று ஒன்றா பார்த்தோம். எங்களுக்கு அந்த மாதிரி பார்க்குறது வந்து ரொம்ப பிடிக்கும். எப்படிலாம் அழகாக கோலம் போட்டிருக்கா அப்படின்னு வந்து நாங்கள் பார்ப்போம். இதில் வந்து இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த கலர் கொடுக்கறது வந்து பாருங்கள் எவ்வளோ பர்ஃபெக்டாக ஒவ்வொன்றும் அவ்வளோ அவ்வளோ அழகாக ஒரு கலர் சூஸ் பண்ணி அதுக்கு அவுட்லைன் கொடுத்து. இதில் இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா அவாவாத்துக்கு அவாவா கோலம் போடுறது மட்டும் இல்லாமல் நெய்பர்ஸும் வந்து அவா கோலம் முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு பக்கத்தாத்துக்கு வந்து கலர்ஸ் கொடுத்து ஹெல்ப் பண்ணுறது, அந்த மாதிரி நிறைய வந்து பண்ணுறா. இந்த மாதிரி வில்லேஜ் சைடில் தான் நம்ம அதை பார்க்க முடியும். இந்த மாதிரி கொண்டாடுறதையும் நம்ம வில்லேஜ் சைடு தான் பார்க்க முடியும். இன்றைக்கி சிட்டி சைட்லன்னு பார்த்தோன்னா எல்லாம் அப்பார்ட்மெண்ட் ஃப்ளாட்டு, ஒரு ஆற்று வாசல் இன்னொரு ஆற்று வாசல், ரொம்ப இந்த படி தாண்டினா அடுத்த அடுத்த ஆற்று வாசலில் தான் கால் வைக்கலாம், அந்த மாதிரி தான் இன்றைக்கி இருக்குது. குட்டி குட்டி கோலம் தான் போட முடியும். அவாத்து கோலம் நம்மாத்து கோலமும் இடிச்சிடும் அப்படின்னு ரொம்ப சின்ன சின்ன கோலம் தான் போடுவோம். இந்த மாதிரி வில்லேஜ் சைடில் தான் நம்ம இந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணுறதெல்லாம் பார்த்து வந்து சந்தோஷப்பட முடியும். இப்போ பாருங்கள், நம்ம வந்து மணலூர்பேட்டைக்குள்ளே வந்து என்ட்ரு ஆயாச்சு. இங்கேயே வந்து இப்போது இங்கேயுமே நிறைய இடத்துல வந்து கோலம்லாம் போட்டிருக்கா. கொஞ்சம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது, கார்லாம் போகக்கூடாது அப்படின்னு. இங்கேயுமே வந்து லோக்கலில் சாமி வர்றதுனால, உள்ளூர் சுவாமி இருக்கும் இல்லையா, மாரியம்மன், பிள்ளையார், பெருமாள், அந்த மாதிரி சாமி வர்றதுனால ஒவ்வொரு இடத்துலையும் சாமியை வந்து ஒவ்வொரு தெரு இட தெருவுலேயும் வந்து வீதி உலா வந்துட்டு அங்கே வந்து சாமியெல்லாம் நிறுத்தி வச்சிருப்பா. அதனால் உள்ளே வந்து காரெல்லாம் அலோடு கிடையாது, டூ வீலர்ஸ் மட்டும்தான். ஈவினிங் டைமில் வந்து திருவிழா இன்னும் அதிகமாக ஜனங்க வர ஆரம்பிக்கிற சமயத்தில் பார்த்திங்கன்னா டூ வீலர்ஸ் கூடமே வந்து ரெஸ்ட்ரிக்ட் தான். நடந்து போகிறது மட்டும்தான் வந்து இங்கே இருக்கும். ஏன்னா ஈவினிங்கில் தான் நிறைய கடை போடுவாங்க. இன்னொன்று மெயின் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நிறைய பேருக்கு போன வருஷம் வீடியோஸ்லையுமே பார்த்துருப்பீங்க, அண்ணாமலையார் வந்து தீர்த்தவாரிக்கு இங்கே வர்றதுனால ஆறில் வந்து ஒரு இந்த மாதிரி கொட்டா மாதிரி போட்டு ஓவர் நைட் ஃபுல்லாக சுவாமியை வந்து அங்கே வந்து ஸ்டே பண்ணிவிட்டு அங்கேருந்து நமக்கு ஃபுல்லாக மக்களுக்கு தரிசனம் கொடுக்கறது.
இந்த அண்ணாமலையார் தீர்த்தவாரியில் சுவாமிக்காக நமக்கு ஏதாவது நடக்கலை, நமக்கு ஏதாவது ஒரு குறை இருக்குது, வேண்டுதல் இருக்குது, அது நமக்கு கண்டிப்பாக நிறைவேறணும் அப்படின்ற பட்சத்தில் நம்ம வந்து சாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணிவிட்டு, இப்போ நம்ம வந்து இப்போ பிராமண சந்தர்ப்பணை இப்போ நம்ம இந்த இடத்துக்கு வந்திருக்கோம் பார்த்தீங்களா. இப்போ இங்கே வந்து அன்னதானம், வெளி மக்களுக்கும் அன்னதானம் நடக்குது, உள்ளேயும் அன்னதானம் நடக்குது. இந்த மாதிரியான இடத்துல வந்து எனக்கு இந்த நடக்கணும், நான் இந்த வருஷம் ஏதாவது ஸ்வீட் போடுறேன், இல்லை அன்னதானத்துக்கு நான் ஏதாவது வந்து பைசாவாக வந்து இது பண்ணுறேன், சுவாமிக்கு சமர்ப்பணம் பண்ணுறேன் அப்படின்னு வேண்டின்றோன்னா, இந்த தைக்கு வேண்டின்றோன்னா அடுத்த தைக்குள்ளே அது கண்டிப்பாக வந்து நிறைவேறிடும். ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் வந்து நம்ம சேனல் பார்த்துட்டு இந்த வருஷம் வந்து அன்னதானத்துக்கு இந்த சந்தர்ப்பணைக்காக நிறைய வந்து டொனேட் வந்து பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தா.
தை அஞ்சு திருநாளுக்காக அன்னதானத்துக்காக சாதம் ரெடி ஆகிடுது.
ஸோ எனக்கு வந்து அது வந்து ரொம்ப சந்தோஷம். எல்லாருக்கும் வந்து ரொம்ப வந்து நன்றியும் நான் வந்து இந்த சேனல் மூலிமா நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன்.
இது வந்து ஒரு ட்ரிப்பு சாதம் ரெடி ஆகிட்டு இருக்கு. இதை பாருங்க, கொதிச்சுன்னு இருக்கு ஓலை. மேக்ஸிமம் ரெடி ஆகிடுச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம், இன்னும் ஒரு டூ மினிட்ஸ் ரெடி ஆகிடும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரசம் ரெடியாக இருக்குது, சக்கரை பொங்கல் ரெடியாக இருக்குது, கூட்டு ரெடியாக இருக்குது. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கறி ரெடியாக இருக்குது. ரைஸ் இருக்கிறதுனால வாழைக்காய் கறி ஒன்று, கேரட் பீன்ஸ் கறி ஒன்று. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா சாம்பார் ரெடியாக இருக்குது. கொதிச்சு இருக்கு சாம்பார், இறக்கலை. இன்னும் கொஞ்சம் ஒரு டூ மினிட்ஸ். இதுவும் வந்து ஒரு மேக்ஸிமம் ரெடி ஆகிடுச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் இது ரெடி ஆகிடுது. அடுத்தது வந்து ஒலைக்கு வந்து தண்ணி வச்சாச்சு, சுடுறதுக்காக தண்ணி ரெடி ஆகிருக்கு. அடுத்தது வந்து இங்கே எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போதைக்கு அன்னதானத்துக்கு எல்லாம் ரெடி.
அந்த வா கூட்டு வாங்க.
இங்கே வந்து தை அஞ்சு தீர்த்தவாரி நடக்குது. அதுக்காக இங்கே முதல் படியாக சக்கரை பொங்கல் ரெடியாக இருக்குது.
சந்தர்ப்பணை
அதுக்கும் முந்திரி, திராட்சை, நெய் ஃபுல்லாக நெய்லேயே ரெடியாகி சூப்பராக இருக்குது.
காமி அது மாலா, அதை காமி
இது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து முந்திரி பருப்பு மிதந்துட்டு இருக்கு.
கிட்ட இருந்து ஜூம்.
சூ சூப்பராக இருக்குது. இது வந்து நைவேத்தியத்துக்காக ரெடியாக இருக்குது ஃபஸ்ட்டு. அடுத்ததாக அடுத்தபடியாக இன்னும் எல்லாம் ரெடியாகினே இருக்குது. இங்கே வந்து
அப்படியே ஒரு
பருப்பு கொதிச்சுன்னு இருக்குது. அங்கே வந்து அப்புறமா அங்கே வந்து காய்கறிலாம் ரெடியாக இருக்குது.
பா, இந்த சோ சோ தூக்கி போடுப்பா.
இங்கே வந்து திரு
பாடா, சோ சோ புடி. கீரை போடணும்னா
சௌச்சோ வந்து போடுறது வந்து சௌச்சோ சௌச்சோ போட்டுன்னு இருக்காங்க கூட்டுக்காக.
இரு.
ஓகே.
வந்து சரி பண்றது திரு கணேசன் மற்றும் சுரேஷ்.
நெக்ஸ்ட்டு வந்து கடை தெருக்கு வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். காலம்புற டிஃபன் சாப்பிட்டு முடிச்சிட்டு ஒரு நைன் ஃபிஃப்டி அப்படின்ற டைமுக்கு கிளம்புனோம். போயிட்டு எல்லாம் ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு வாங்குறது இருந்தாலும் வாங்கிட்டு ரிட்டன் வர்றதுக்கு கண்டிப்பாக ஒன் ஹவர் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி வந்து பிளாஸ்டிக் கடைகள்லாம் பாருங்கள், நிறைய கடை இருக்கும். எல்லாருக்குமே தெரியும் திருவிழானா என்னென்ன கடை இருக்கும் அப்படின்றது. ஸோ நான் ரொம்ப வந்து டீட்டெயில்டாலாம் அதை வந்து நான் சொல்லலை, ஓரளவுக்கு வந்து இதை காமிக்கணுன்றதுக்காக நான் கிளிப்பிங்ஸ் வந்து எடுத்திருக்கேன். ஸோ எங்களுக்கு வேண்டிய அளவுக்கு என்னென்ன சாமான் வேணும், அருவாமனை, நல்லா இரும்பு கத்தி, அப்புறம் வந்து கொஞ்சம் பிளாஸ்டிக்கில் காய் போடுறதுக்கான கூடை, இந்த மாதிரிலாம் கொஞ்சம் வாங்கிட்டோம். அதுக்கப்புறம் வந்து அப்படியே ஃபுல்லாக வேறு என்னென்ன இருக்குன்னு அப்படியே சும்மா ஒரு ரவுண்ட் பார்த்துட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். பெருசாக வேறு ஒன்றும் வாங்குறதுக்கு ஒன்றும் இல்லை, பசங்களுக்கு மட்டும் சும்மா டாய்ஸ் மட்டும் வாங்கினோம். வாங்கிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து கிளம்பியாச்சு. திருவிழா அப்படின்னாலே பசங்களுக்கு பொம்மை வாங்காமல் இருக்க முடியாது. பார்த்தா அது இப்போ கேட்குற வயசும் வந்தாச்சுன்றதுனால எது பார்த்தாலுமே பசங்க கேட்பா. ஸோ அதனால் வசுக்கு அப்புறம் ராமாக்கு ரெண்டு பேருக்கும் ஆகிற மாதிரி வந்து டாய்ஸுமே வாங்கியாச்சு.
दीर्घायुष्यमस्तु.
यो राजा संवाद्यो वाचो मे शरीरते अभिगुन्ति भवन्ति यथावन्तो वै देवानां सवाः देवास्मै सवान् प्रयच्छन्ति तेन पुनस्तुवन्ते राज्याय देवसूराजा भवति।
இப்போ வந்து சந்தர்ப்பணம் வந்து ஆரம்பிச்சாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா சக்கரை பொங்கல், அதுக்கப்புறம் இலைக்கு வந்து நம்ம வேண்டிட்டு இந்த மாதிரி நிறைய பேர் போடுறதுல வந்து மைசூர் பாக், ஜாங்கிரி, இந்த மாதிரி லட்டு இதெல்லாம் வந்து அவள் பிரார்த்தனை ஆகி அவளுக்கு நிறைவேறினதுனால இதை அப்படியே வருஷம் வருஷம் வந்து கண்டினியூ பண்ணுறா. இல்லைன்னா ஒரு வருஷம் வந்துட்டு போட்டுட்டு அடுத்த வருஷம் நமக்கு விரத வேண்டுதல் இருக்குன்னாலும் நம்ம பண்ணலாம், இல்லைன்னா கூட விட்டுறலாம். ஸோ அந்த மாதிரி வந்து சந்தர்ப்பணைக்கு வந்து நம்ம வந்து ஜாங்கிரி, இதுக்கப்புறம் மைசூர் பாகு, இலைக்கு வந்து சக்கரை பொங்கல், அதுக்கப்புறம் தயிர் பச்சடி, க ரெண்டு கறி கூட்டு, லெமன் சாதம், இல்லை ஏதாவது ஒரு சித்திரான்னம், அதுக்கப்புறம் வந்து வடை, அப்பளம், சாம்பார், ரசம், மோர் குழம்பு, மோர், ஊறுகாய், அந்த மாதிரி வந்து ஃபுல் ஐட்டம்ஸ் பண்ணுறது. இது மட்டும் இல்லாமல் வெளியில் வந்து அன்னதானம்னு வந்து நிறைய பேர் வந்து திருவிழாக்கு வர ஜனங்க எல்லாருக்கும் வந்து தக்காளி சாதம், வெஜிடபிள் சாதம், ஸ்வீட்டுக்கு வந்து கேசரி, இது மூணு வந்து பண்ணி வந்து அனுப்புறது. அதுக்கப்புறம் காலையிலையும் அதே மாதிரி வந்து எல்லாருக்கும் சே ச பண்ணும்போது மொத்தமாக அவளுக்கும் பெரிய பெரிய வட்டால சேர்த்து வந்து அன்னதானத்துக்கு பண்ணிவிட்டு வெளியில் வந்து டெம்போ வச்சு ஏற்றி அனுப்பிட்டு அங்கேயும் வந்து ஸ்வீட்ஸு நம்ம வேண்டினதெல்லாம் அங்கேயும் வந்து ஸ்வீட்ஸ் எல்லாமே வந்து நம்ம டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது. டெம்போவில் வேனில் அந்த மாதிரி வச்சுட்டு வட்டா வச்சுட்டு வ பாக்கு மட்டை தட்டு, அது மாதிரி வாட்டர் பாட்டிலும் வந்து வாங்கி கொடுக்குறோம். இதெல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எங்கள் ஃபேமிலி நாங்கள் தான் வந்து எடுத்து பண்ணுறோம். இது வந்து நூறு வருஷத்துது. அந்த வருஷத்துலேருந்து நமக்கு முன்னாடி ஜென்ரேஷன் பண்ணிவிட்டு அவளுக்கு அப்புறம் அடுத்தடுத்து நம்ம வந்து ஒருத்தொருத்தராக இது வந்து ஜென்ரேஷன் வாரியாக விடாமல் இதை வந்து நம்ம எடுத்து பண்ணுறது அப்படின்றது வந்து ரொம்ப பெரிய விஷயம். ஸோ அவசியம் வந்து இந்த வீடியோஸ் மூலயமா நிறைய பேருக்கு இந்த ஏதாவது வேண்டுதல் நிறைவேற வேண்டியது இருக்குது அப்படின்னா இது கண்டிப்பாக நிறைய பேருக்கு போய் வந்து ரீச் ஆகணும். இன்றைக்கி ஜனங்களுக்கு வந்து மக்களுக்கு வந்து மனசில் வந்து நிம்மதி தான் முதல்ல வேணும். ஸோ அது அதுக்காகவுமே நம்ம வந்து நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு அண்ணாமலையிட்ட வந்து வேண்டிப்போம். இந்த வீடியோ இந்த லிங்க்கை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது நிறைய பேருக்கு வந்து பயனாகவும் இருக்கும். ஸோ இதே மாதிரி அடுத்து நான் வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.